ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் நம்ம இப்போ பார்த்துன்னு இருக்கிற அனுபவம் அனுராதாங்கிற ஒரு சின்ன பொண்ணை பற்றி. எழுத்தாளர் பரணீதரனுடைய சித்தப்பா பேத்தி. இந்த பொண்ணுக்கு இளம்பிள்ளை வாதம், கால் பாதிக்கப்பட்டிருக்கு, நடக்க முடியாது. Periyava அனுகிரகம் ஆசீர்வாதம் கிடைச்ச பிறகு வேலூரில் ஒரு டாக்டர் தகவல் தெரிஞ்சு அந்த டாக்டர்கிட்ட போய்ட்டு ஒரு ஷூவை போட்டு காலை தயார் பண்ணுறார். ஒரு ஊன்றுகோலும் கொடுத்து தயார் பண்ணுறார். இந்த பொண்ணால் நடக்க முடிகிறது, பரீட்சை எழுதுறது, பாஸ் பண்ணுறது. ஆந்திராவில் கார்வேட் நகரில் தரிசனம் பண்ணுறதுக்காக காரில் வரா. இந்த பொண்ணு படிக்கட்டுக்கு மேலே நிற்கிறது, Periyava கீழே அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்கார் படிக்கட்டுக்கு கீழே. அந்த பொண்ணை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணி இவ்வளோ தூரம் வந்ததே நூ ஆயிரம் நமஸ்காரம் பண்ணத்துக்கு சமம்னு சொல்கிறா. அப்போ பெண்ணோட அம்மா மகாபெரிவாட்ட ஒரு பிரார்த்தனை பண்ணுறா. என்ன பிரார்த்தனை? கால் நடக்க நடப்பாளா, இவ கால் சரியாகுமான்னு இருந்தா நம்பிக்கை போயிடுத்துன்னு சொன்னேன். Periyava தரிசனம் கிடச்சது, நம்பிக்கை வந்தது, நடக்க ஆரம்பிச்சிட்டா நடக்க ஆரம்பிச்சிட்டா. அடுத்து என்ன? படிக்கிறா. அடுத்தது கல்யாணம். அம்மாக்கு அதானே ஆசை வரும். ஒவ்வொரு பெற்றோருக்கும் என்ன ஆசை அப்படின்னா தன்னோட பையனோ பொண்ணோ உரிய வேலையில் கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும். ஏன்னா அப்பா அம்மாவுக்கு இருக்கிற மிகப்பெரிய கடமை அது. அந்த கடமையை பூர்த்தி பண்ணணும். பெரியவாட்ட சொல்கிறா, அனுராதாவோட அம்மா சொல்கிறா, Periyava இவளுக்கு கல்யாணம் ஆகணும், நீங்கள் அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிற. Periyava சிரிச்சுட்டே ஒரு பவானி அம்மன் படத்தை கொடுத்து அவ்வளோ ஆசீர்வாதம் பண்ணுற ஆசீர்வாதம் பண்ணுற வாங்கிட்டு வந்துடுற.
இந்த சமயத்தில் இந்த அனுராதாவோட அப்பா இருக்கார்ல, அவர் டிவிஎஸில் வேலை பண்ணினார் சென்னையில். அவருக்கு திடீர்னு ஹைதராபாத்தில் டிரான்ஸ்ஃபர் ஆகுது. ஹைதராபாத்தில் இந்த அணுவுக்கு ரொம்ப சோகம். ஹைதராபாத்துக்கு போகணுங்கிறத நினச்சாலே சோகம். ஏன் ஹைதராபாத்தில் என்ன என்ன சோகம்? எங்கே போனாலும் இருக்க போகிறோம், எங்கே போனாலும் படிக்க போகிறோம், வேலையை பண்ண போகிறோம். ஏன் சோகம் அப்படின்னா, mahaperiyava காஞ்சிபுரத்தில் இருக்கார், அப்பப்போ சென்னையில் இருந்தால் போய் காஞ்சிபுரத்துக்கு போய் பார்க்கலாம். ஏன்னா Periyava பக்தி இந்த அனுராதாவுக்கு அதிகமாகி தினமும் mahaperiyava சம்பந்தப்பட்ட ஸ்லோகங்கள் படிக்கிறது, mahaperiyava சிந்தனையோடு இருக்கிறதுலாம் அதிகமாகிடுது. ஏன்னா அவர் தானே எல்லாம் பண்ணியிருக்கார். இந்த Mahan தானே ஒவ்வொரு ஸ்டேஜாக இந்த பொண்ணை வெளியில் கொண்டு வந்துட்டுருக்கார். அந்த சமயத்தில் அவன் நினைக்கிறா, என்னடா அது இப்போன்னு பார்த்தா ஹைதராபாத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிடுத்து அப்பாவுக்கு, ஹைதராபாத்லேருந்து நினச்சா காஞ்சிபுரம் போக முடியாதே, நம்ம சென்னையில இருந்தால் நினச்சா காஞ்சிபுரம் போகலாமே, அந்த மகானை தரிசனம் பண்ணலாமே, அந்த பாக்கியம் நம்ம கையை விட்டு போகிறதேன்னு வருத்தப்படுறான். என்ன பண்ண முடியும்? எது நடக்கிறதோ அதை ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவம் நமக்கு வர வேண்டும். வேறு வழியில் ஏற்றுன்ட்டான். ஹைதராபாத் போயாச்சு, குடும்பத்தோடு ஹைதராபாத் போயாச்சு. ஹைதராபாத் போனதும் mahaperiyava நினப்பு வந்துட்டே இருக்கு இந்த பொண்ணுக்கு. நம்ம சென்னையில் இருந்தால் நினச்சா Periyava ளை பார்க்கலாமே, mahaperiyava ளை பார்க்க முடியாதேன்னு நினைக்கிறப்ப அடுத்து பாருங்கோ, அந்த பெண்ணுக்கு எப்பேற்பட்ட ஒரு அனுகிரகத்தை mahaperiyava கொடுக்குறாருன்னா, mahaperiyava இந்த பொண்ணு போய் ஒரு ஆறு ஏழு மாதம் கழித்து ஹைதராபாத்தில் கேம்ப். அதாவது குரு நம்ம தேடி வரார், நம்ம எங்கே போனாலும் குரு நம்ம கூட இருக்கார் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இதெல்லாம் மிகப்பெரிய உதாரணம். தனது பக்தனோ தனது பக்தையோ தனது சிந்தனையுடன் இருக்கக்கூடியவர்களை குருவாகப்பட்டவர் எந்த நாளிலும் காக்க வைக்க மாட்டார். அவளை காக்க வைக்கவே மாட்டார். குரு ஏதான சொரூபத்தில் போய் அவளுக்கு தனது அருளை கொடுத்துட்டே இருப்பார். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், அசைக்க முடியாத குரு பக்தி நமக்கு இருந்தது அப்படின்னா, mahaperiyava மேலே இருந்தது அப்படின்னா, நீ உலகத்தில் எந்த பகுதிக்கு நீங்கள் போனாலுமே உங்க கூட mahaperiyava டிராவல் பண்ணுவார், உங்க கூட mahaperiyava இருப்பார். எந்த கஷ்டமும் எந்த துயரமும் உங்ககிட்ட வராமல் mahaperiyava பார்த்துப்பார். இந்த பொண்ணு சென்னையிலேருந்து ஹைதராபாத்துக்கு வந்துடுத்து அனுராதா. இந்த பொண்ணு மனசு சங்கடப்படுறது, Periyava ளை காஞ்சிபுரம்னா போய் உடனே பார்க்கலாம், சென்னையில் இருந்தால் பார்க்கலாம், நம்ம ஹைதராபாத்துக்கு வந்துட்டோமேன்னு கலங்குறப்ப ஆறு ஏழு மாதத்தில் Periyava ஹைதராபாத் வந்துட்டார்.
ஒரு நாளைக்கு என்ன பண்ணுறா, அனுராதா அவ அப்பா அம்மாலாம் அந்த Periyava இருக்கிற கேம்புக்கு போய் Periyava ளை பார்த்து நமஸ்காரம் பண்ணுறா. பண்ணிட்டு அவள் அம்மா, யார், அனுராதாவோட அம்மா, திரும்ப Periyava ட்ட, Periyava என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும் Periyava, நீங்கள் தான் அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிற பிரார்த்தனையை வைக்கிறார். சொன்ன இல்லையா, ஒரு அம்மாவுக்கு பிரார்த்தனை அதுதான் இருக்கும். பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், உரிய வேலையில் ஆகணும், பொண்ணு நன்னா இருக்கணும், பேரனோ பேத்தியோ பிறக்கணும், தான் பாட்டி ஆகணும், இதுதான் அவளுக்கு ஆசை. அதனால தான் சொல்கிறா, இங்கேயும் சொல்கிறா, mahaperiyava ஒரு புன்னகையோடு ஆசீர்வாதம் பண்ணுறார். அப்போ நினைக்கிறா, இந்த Mahan ஹைதராபாத்துக்கு வந்திருக்கார், கேம்ப் இருக்கார், இந்த மகானை முன்கூட்டியே நாம் தொடர்பு கொண்டிருந்தால், மடத்தை தொடர்பு கொண்டிருந்தால் இந்த மகானை நாம் இருக்கிற ஆற்றுக்கே வரவழைச்சிருக்கலாமே, நாம் இருக்கிற பகுதிக்கே இந்த மகானை நம்ம ஆற்றுக்கே கூட்டின்னு வந்திருக்கலாமேன்னு நினைக்கிறார். Periyava பாருங்க, நாம் என்ன நினைச்சாலும், உண்மையான பக்தன் என்ன நினைச்சாலும் அது எல்லாத்துக்கும் Periyava ரிப்ளை கொடுத்துட்டே இருப்பார். எப்படிப்பட்ட ரிப்ளை? ஒரு சாதகமான பதில் வந்துட்டே இருக்கும், சாதகமான பதிலை கொடுத்துட்டே இருப்பார். இவன் நினைக்கிறா Periyava நம்ம ஆற்றுக்கு வந்தானே, எல்லாருக்கும் ஆசை தானே, எல்லா பக்தர்களுக்கும் என்ன ஆசை, Periyava நம்ம ஆற்றுக்கு வரணும். அந்த காலத்தில் சொல்கிறேன், Periyava நம்ம ஆற்றுக்கு வரணும், நம்ம ஆற்றுல Periyava பாத பூஜை பண்ணணும், எல்லாருக்கும் ஆசை. அந்த ஆசை தான் இவாளுக்கும் இருந்தது, அனுராதாவுடைய அப்பா அம்மாவுக்கும் இருந்தது. இதன் தொடர்ச்சி என்ன, நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.